நேஷனல் கிரஷ் என்று புகழப்படும் நடிகை ராஷ்மிகா மந்தனாவுக்கும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தேவரகொண்டாவுக்கும் ஐதராபாத்தில் சமீபத்தில் திருமண நிச்சயதார்த்தம் ரகசியமாக நடந்தது. இவர்களது திருமணம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறும் என கூறப்படுகிறது. வழக்கம்போல இந்த விவகாரத்தில் இருவருமே மவுனமாக இருந்து வருகிறார்கள். இதற்கிடையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ராஷ்மிகாவிடம் காதல் பற்றி கேட்கப்பட்டது. அப்போது ராஷ்மிகா கூறிய சில கருத்துகள் கவனம் ஈர்த்தனடோட்டதில் காதல் முறிவால் பெண்களை விட ஆண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எங்கள் வலியை வெளிப்படுத்த உங்களைப் போல தாடி வளர்க்க முடியாது, மது குடிக்க முடியாது. டோட் பெண்கள் மனதுக்குள்ளேயே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறோம், அவ்வளவுதான் என்று ராஷ்மிகா குறிப்பிட்டார்.